Lalithavin Paattukku Paattu.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது. புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரந்தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதுவிதமான இசை ஸ்வரங்கள். பாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். Pattukku Paattu, Lalithavin Paattukku Paattu, Pattukku Paattu, Lalithavin Paattukku Paattu.
அடுத்து கரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு போட்டியாளரை அழைக்கின்றோம். கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுகா ரங்காச்சிப்பட்டி அஞ்சல் டி மேலப்பட்டி பி மகேஸ்வரி. எங்கே உற்சாகப்படுத்துங்கள் மகேஸ்வரியை. மகேஸ்வரி கொஞ்சம் தளர்ந்த நடையோடு வருகின்றார். உங்களை பற்றி சொல்லுங்கள். முதன்முறையாக Pattukku Paattu நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றீர்கள்.
Yes sir.
ஆமாம், சரி.
ஆமாம்,
ஆனால் மேடையில் பாடியிருக்கின்றீர்கள்.
பாடியிருக்கேன்,
சங்கீதமும் பயின்றிருக்கின்றீர்களா?
பயின்றிருக்கேன் சார்.
கர்நாடக இசை. சரி, எங்கே? ஆகவே எந்த விதமான மேடை கூச்சம் சபை கூச்சம் எதுவும் இல்லை. உற்சாகமாக நம்பிக்கையோடு தைரியமாக பாடுங்கள். உங்களால் நன்றாக பாட முடியும். மேடை ஏறிவிட்டால் நம்பிக்கை கை கொடுக்க வேண்டும். நீ இந்த இடத்திலே மணி ஒலிக்கிறது. நீ அல்லது நீ.
நில்லடி நில்லடி சீமாட்டி, உன் நினைவில் என்னடி சீமாட்டி, வில்லடி போடும் கண்கள் இரண்டில் விழுந்ததென்னடி சீமாட்டி. நில்லடி நில்லடி சீமாட்டி, உன் நினைவில் என்னடி சீமாட்டி, வில்லடி போடும் கண்கள் இரண்டில் விழுந்ததென்னடி சீமாட்டி. லல்லர லல்லரல்லாலா லல்லர லல்லரல்லாலா லல்லர லல்லரலா லரலரல்லார லல்லர லல்லரல்லா. தொட்டா சுருங்கி செடிய போல நாணம் என்னடி சீமாட்டி, கட்டான உடல் காயாயிருந்து கனிந்ததென்னடி சீமாட்டி, சிட்டாய் பறக்கும் கால்கள் இரண்டு தயக்கம் என்னடி சீமாட்டி.
தொட்டா சூரிங்கு செடிய போல நாணம் என்னடி சீமாட்டி, கட்டான உடல் காயாயிருந்தது கனிந்தது என்னடி சீமாட்டி, சிட்டாய் பறக்கும் கால்கள் இரண்டில் தயக்கம் என்னடி சீமாட்டி, இங்கு வந்தது என்னடி சீமாட்டி, சங்கதி சொல்லடி சீமாட்டி, அங்கியை மீட்டும் கைகளாலே தழுவி கொள்ளடி சீமாட்டி. அம்மாடி சீமாட்டி நில்லடி நில்லடி சீமாட்டி, உன் நினைவில் என்னடி சீமாட்டி, வில்லடி போடும் கண்கள் இரண்டில் விழுந்ததென்னடி சீமாட்டி. லல்லர லல்லரல்லா.
சி இந்த இடத்திலே மணி ஒலித்தது. நீங்கள் சி அல்லது சி இரண்டு எழுத்துக்களில் பாடலாம்.
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு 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 குக்கு. தம்பிகளே தங்கைகளே தேரில் என்னை ஏத்துங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ.
கேட்கிறது, ஆனால் கூவும் போது மட்டும் கொஞ்சம் திக்கி திக்கி கூவுகிறது. அதான் என்னென்று புரியவில்லை. கு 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 இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து கு, குறில் அல்ல, கூ நெடில்.
கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, என்னாடி பொருத்தமையா என் பொருத்தம் ஏதோ போறா, தாளமில்ல பின்பாட்டு தட்டுக்கட்ட எங்கோட்டு என்னுயிர் எங்கடி போற மாமனை இங்கு காருது அம்மாளே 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 அம்மாளே. பொழுதோட கூடி கூவுற வேலை ராஜாத்தி ராஜ வாரடி முன்ன, பொழுதோட கூடி கூவுற வேலை ராஜாத்தி ராஜ வாரடி முன்ன. அள்ளி வட்டம் புள்ளி வட்டம் நான் எறிஞ்ச நேலா வட்டம், அள்ளி வட்டம் புள்ளி வட்டம் நான் எறிஞ்ச நேலா வட்டம். பார்க்கறது பாபம் இல்லை, குடிப்பது சுலபம் இல்லை, புத்தி கெட்ட விதியாலே புத்தி கெட்ட விதியாலே போறவதைய மயிலு என்னுயிர் ரோஜா எங்கடி போற மாமன கண்டு ஆடுது எங்கு அம்மாளே அம்மாளே. கூடையில
நீண்ட நாட்களாகிவிட்டதால் அந்த பாடலை மீட்டி மீட்டி வெளியில் எடுப்பது கொஞ்சம் சிரமம்தான். மீண்டும் கு இந்த இடத்திலே மணி ஒலித்தது. கு அல்ல, கூ நெடில்.
குண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்னு ஊற விட்டு குண்டுக்குள்ள போனதென்ன செல்ல கிளியே, குண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்னு ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே. அடி மானே மானே அடி மானே, உன்னை தேனே தேனே அடி தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்னு ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதாரு சோழக்கிளியே. கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும் முன்ன பேச்சு. பணம் குறையும் முன்ன மாசம் கழியுதுன்னா பேச்சு. வீசான மூளையில லேசான பள்ளி சத்தம் ஏதோ ஒன்ன சொல்லி பேசுது. ஆளான தூரம் கண்டு தேரானது.
என்ன செய்ய, அபூர்வமான பாடல் கேட்போம் என்று காத்திருந்தோம். ஆரம்பத்திலிருந்து சந்தேகத்தோடு பாடியதால் வார்த்தைகள் நினைவுக்கு வரவில்லை. நன்றி, நன்றி. எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் கடைசி போட்டியாளரை அழைக்கின்றோம். சென்னை 8 எழும்பூர் சக்தி பிளாட்ஸ் சூரம்மாள் தெரு இலக்கு 39 எந்த முகவரியைச் சேர்ந்த எஸ் இம்ரான் கான். எங்கே உற்சாக வரவேற்பு இம்ரான் கானுக்கு. இம்ரான் கான், கிரிக்கெட்டில் ஈடுபாடு உண்டா?
இருக்கு சார்.
இருக்கிறது. சரி, இதற்கு முன்பு மேடை ஏறிய அனுபவம் உண்டா?
மேடை நிகழ்ச்சிகள் பாடிய அனுபவம் உண்டு. ஆனால் மேடை தொலைக்காட்சி போட்டிகள் கலந்து கொண்டது.
தொலைக்காட்சி போட்டிகளில் கலந்து கொண்டதில்லை, இதுதான் முதல் முறை. Pattukku Paattu நிகழ்ச்சி அந்த வகையில் நாம் எந்த பாரபட்சமும் பார்ப்பதில்லை.
இன்னொரு விஷயம்,
பாட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு நாம் முதல் வாய்ப்பினை தருகின்றோம். அந்த கரத்தை பற்றி பிடித்து கொண்டு இங்கு பாடி தைரியமாக பாடிவிட்டால், சபையோர் பாராட்டிவிட்டால் இசை கற்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதன் பிறகு இசை உலகில் அவர்கள் முன்னணியில் திகழக்கூடிய வழி பிறக்கிறது. அதற்கு பலர் சான்று உண்டு இல்லையா? எங்கே உங்கள் அபிமான பாடலை பாடுங்கள்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே. மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறமாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடப்போடும்.
நித்த நித்தா நினப்பு நெஞ்சுக்குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்.
ஒத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இந்த துன்பம் யாராலே.
நன்றி நன்றி இம்ரான் கான். துணைக்குரல் கொடுத்த விமலாவுக்கும் நன்றி. அங்கேயும் இசைக்குழுவின் பாடகி. இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இந்த பாடல் இந்த தலைமுறையை கவர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய இந்த பாடலுக்கும் உங்களுக்கும் ஒரு வயது இருக்கும் இல்லையா? 86ஆம் ஆண்டில் வெளிவந்த பாடல். வைரமுத்துவும் இசை ஞானியும் இணைந்திருந்த பொற்காலம் இல்லையா? சரி, தே இந்த இடத்தில் மணி ஒலித்ததாக வைத்துக் கொள்வோம். தே அல்ல, தே நெடி.
தேன் சிந்து தேவானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் தேன் சிந்து தேவானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும்.
இல்லை, 3 முறை முயற்சித்தாலும் மேகங்கள் ராகங்களை தரவில்லை.
தேன்மல்லி பூவை பாட நினைத்தேன் ஐயா.
நன்றி நன்றி. என்றாலும் இத்தனை பாடல்களை தொடர்ந்து பாடிய அழகேசனுக்கு சளைக்காமல் பாடினார். அவை இம்ரான் கான் காத்திருங்கள். அழகேசனுக்கு பெரும் வரவேற்பு சபையூர் மத்தியில். எந்த நிகழ்ச்சியிலும் தவறாமல் ஆலவிருட்சமாய் கிளை பரப்பும் லலிதா நகை மாளிகையின் அதிபர் திரு கிரண் அவர்களையும் அவருடைய அன்பு துணைவியார் திருமதி கிரண் அவர்களையும் குடும்பத்தோடு வருமாறு அழைக்கின்றோம் பரிசுகளை வழங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வரும் விருந்தினர் மக்களிசை பாடல்கள், அதாவது கிராமிய நாட்டு பாடல்கள் அந்த நாளில் இருந்து எங்கள் மெல்லிசை மாமன்னர்கள் இசைத்திலகம் KV Mahadevan, அதைத் தொடர்ந்து இசைஞானி இளையராஜா, இத்தனை பேரும் மேன்மைப்படுத்தியிருக்கின்றார்கள் திரை இசை உலகில். ஆனால் நகரத்து சந்தடியின் மத்தியில் உழைப்பாளர்களின் இசை வடிவமாயிருந்த கானா பாடல்களுக்கு திரை இசையில் ஒரு அங்கீகாரத்தை பெருமளவில் உருவாக்கி தந்தவர் தேனிசைத்தென்றல் தேவா. அதனை அடுத்து கானா பாடல்களை பாடுபவருக்கும் கூட திரை இசையில் சமீப காலங்களில் வரவேற்பு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் கானா பாடல்களால் புகழ்பெற்ற ஒரு கலைஞர் இவர். இறை சேவைக்கு, இறை இசைக்கு தன்னுடைய பணியை ஒரு பக்கம் செய்து கொண்டே கானா பாடல்கள் மூலம் விழிப்புணர்வு கொண்ட கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றார். அவருக்கு திரை இசையிலும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட கானா பாடல்களை பாடியவர் சமீபத்தில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அட்டக்கத்தி என்ற படத்தில் ஆடி போனா ஆவடி என்ற பாடலை பாடி பெரும் வரவேற்பு பெற்றவர். நடுக்கடல்ல கப்பல் இறங்கி தள்ள முடியுமா என்ற வித்தியாசமான பாடலையும் பாடியவர். கலைஞர் தொலைக்காட்சியில் சிறிது காலத்துக்கு முன்னர் கானா குயில் பாட்டு என்ற போட்டியில் முதல் பரிசாக 2.5 லட்சம் ரூபாய் வெற்றி பெற்றவர் இவர். சென்னை எக்மோர் நீதிமன்றத்தில் ஒரு சட்ட நிபுணராக, வழக்கறிஞராக பணியாற்றுகின்றார். இதோ கானா பாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆம், பரிசினை பெற ராம் மகேஷ், அழகேசன் இருவரையும் அழைக்கின்றோம். தொடர்ந்து 2 நிகழ்ச்சிகளில் பாடியவர், கடந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சி வரை தொடர்ந்தவர் என்றாலும் இந்த நிகழ்ச்சியில் அவருக்கு இரண்டாவது பரிசு. ராம் மகேஷ் தங்க நாணய பரிசு இரண்டாவது பரிசினை பெறுகின்றார். சளைக்காமல் பாடி கடைசி கட்டத்தில் சறுக்கி வினாலும் அதிகப்படியான பாடல்களை பாடிய ஆர் அழகேசன் அவருக்கு முதல் பரிசு. இதோ திருமதி கிரண் அவர்கள் அந்த பரிசினை வழங்குகின்றார். நன்றி. இந்த நிகழ்ச்சி சிறப்பிக்க வந்த கானா பாலாவுக்கும் எங்கள் அன்பு பரிசு இதோ கிரண் அவர்கள் வழங்குகின்றார். நன்றி. நன்றி திரு கிரண் அவர்களே, திருமதி கிரண் அவர்களே. கானா பாலா, பெண்கள் பார்த்தால் பொறாமைப்படுவார்கள். இது லலிதா நகை மாளிகையில் வாங்கியதா?
ஆமாம்,
நான் கேட்டதற்காக சொல்கின்றேன்.
அதனுடைய பிரான்ச்சில்.
சரி சரி. இந்த கான பாடல்களை எல்லாம் நீங்களே இயற்றுவீர்களா அல்லது யாராவது எழுதி கொடுத்து நீங்கள் பாடுவீர்களா?
இல்லை, நானே இயற்றி பாடுவேன்.
நீங்கள் எப்படியான விஷயங்களை பற்றி நீங்கள் கான பாடல்களை பாடுவீர்கள்?
நானே. சமுதாய கருத்துக்கள் தான். ஆமாம், பெண்களை கேலி கிண்டல் செய்வதெல்லாம் கிடையாது, சமுதாய கருத்துக்கள்.
சமுதாய கருத்து, சமுதாய கருத்துக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி. இல்லை, அதாவது ஒன்றுக்கொன்று அர்த்தமில்லாத வரிகள் என்று ஒரு காலத்தில் இருந்தது கான பாடல்கள்.
ஆமாம். இப்போ முறைப்படுத்திட்டேன் எல்லாத்தையும், முறைப்படுத்தி.
இப்போது அதை முறைப்படுத்தி பாடுகின்றீர்கள். சரி, இறை இசையில் உங்கள் பணியை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இறை இசையில் நிறைய ஆல்பம்ஸ். இறை இசை தான் மக்கள் அதிகமாக விரும்புவது. ஏன்னா அதுதான் அமைதியை தரும்.
உங்கள் வாரிசையும் இந்த வழியிலே வளர்த்து வருகின்றீர்கள் இல்லையா?
ஆமாம், என்னுடைய வாரிசு வராங்க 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 வந்துட்டாங்க.
எத்தனை வயது?
3 வயது.
3.5 வயது. அந்த 3.5 வயதிலேயே நீங்கள் அவரை பாட வைக்கின்றீர்கள்.
தயாராக இருக்காங்க. ஆமாம், பாடுறாங்க.
ஒரு இசை ஆல்பம் வரப்போகிறது, அதனை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், நிச்சயம். இசைக்கு தத்து தரப்ப தானம் கொடுத்துறேன். இசையை பரப்புவாங்க.
சரி. யாருடைய இசையில் அவர் பாடப்போகின்றார்?
வந்து இசையமைப்பாளர் தீனா அவருடைய இசையில், பாடலாசிரியர் கிருதயா அவருடைய பாடல் வரிகளில் பாட தயாராக இருக்காங்க.
ஆஹா,
நான் கோச் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக பாடுவாங்க.
சரி, நிச்சயமா Pattukku Paattu நிகழ்ச்சியிலும் அவரை சந்திப்போம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
எங்கே சபையோரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள்.
Lalithavin Paattukku Paattu நிகழ்ச்சி என்னை இங்கே கானா பாடகராகிய என்னையும் ஒரு அங்கீகாரம் தந்து இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணன் திரு ரமேஷ் பிரபா சார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், மேலும் நான் வந்து வானவில் கானாவின் 7 நிறங்கள் என்ற ஒரு கேசட் பண்ணேன். அந்த பாடல் வரிகளை பார்த்து அதுக்கு அருமையான தொகுப்புரை வழங்கிய ஐயா BH Abdul Hameed ஐயா, இப்போ தான் அவரை சந்திக்க நேரடியாக பார்த்துட்டேன். ஏன்னா வந்து பாட்டே கேட்காத அது எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு போயிட்டார். இந்த பாடல் நான் கானா பாடலில் தாயை பற்றி பாடிய பாட்டு. அதற்கு முன்னதாக எனக்கு 2.5 லட்ச ரூபாய் பரிசு தந்து சிறப்பித்த கலைஞர் தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கு இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தாயை பற்றி ஒரு சிறப்பான பாட்டு. வேதாகமம் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுதே, பெற்ற தாயை மறந்த போதே நம் மனித வாழ்க்கை முடிந்ததே.
கருவறை குடிசையை நீ மறந்து விட்டாலே எந்த மாளிகையில் நீ வாழ்ந்தாலும் அதில் பயனில்லைதானே. கருவறை குடிசையை நீ மறந்து விட்டாலே எந்த மாளிகையில் வாழ்ந்தாலும் பயனில்லைதானே. வேதாகமம் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுதே. வேதாகமம் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுதே. தாயை மறந்த போதே மனித வாழ்க்கை முடிந்ததே. தீராத நோய் நொடிக்கும் தாயே மருந்து, தீராத நோய் நொடிக்கும் தாயே மருந்து, எந்த நேரத்திலும் இருந்திடாதே தாயை மறந்து. தீராத நோய் நொடிக்கும் தாயே மருந்து, எந்த நேரத்திலும் இருந்திடாதே தாயை மறந்து. பெற்ற தாய்க்கு நீயும் தந்த பரிசு முதியோர் இல்லம்மா, பெற்ற தாய்க்கு நீயும் தந்த பரிசு முதியோர் இல்லம்மா. அந்த தண்டனையை நீயும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? தேடும் உறவுகள் தாய் போலாகுமா? வந்த வழியை மறந்து விட்டால் திரும்பி போக முடியுமா? வேதாகமம் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுதே, தாயை மறந்த போதே மனித வாழ்க்கை முடிந்ததே. தாயே நான் தோன்றியது உந்தன் தயவால், தாயே நான் தோன்றியது உந்தன் தயவால், இந்த பூமியிலே வாழ்வதெல்லாம் உந்தன் அருளால். தாயே நான் தோன்றியது உந்தன் தயவால், இந்த பூமியிலே வாழ்வதெல்லாம் உந்தன் அருளால். நீரைந்து மாதம் சுமந்ததை நான் மறக்க முடியுமா? ஈரேழு ஜென்மம் எடுத்தும் கடனை அடைக்க முடியுமா? ஈரைந்து மாதம் சுமந்ததை நான் மறக்க முடியுமா? ஈரேழு ஜென்மம் எடுத்தும் கடனை அடைக்க முடியுமா? ஈரைந்து மாதம் வயிற்றில் சுமந்ததை நான் மறக்க முடியுமா? ஈரேழு ஜென்மம் எடுத்தும் பெற்ற கடனை நான் அடைக்க முடியுமா? தோன்றும் தெய்வங்கள் உலகினில் ஆயிரம், தோன்றும் தெய்வங்கள் உலகினில் ஆயிரம். எந்த தெய்வமாக இருந்தாலும் அது தோத்து போகும் நம் தாயிடம். தோன்றும் தெய்வங்கள் உலகினில் ஆயிரம், எந்த தெய்வமாக இருந்தாலும் தோற்று போகும் தாயிடம். அம்மா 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 அம்மா.